மக்கள் மன்றத்தில் நாங்கள் பதிவு செய்வது திமுக என்பது ஊழல் கட்சி. ஊழல் என்பது அவனுக்கு ரொம்ப பேர் போன விஷயம். ஊழல் என்பது
ஊழல் கட்சி அப்படின்ற ஒரு நரேட்டிவ் நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்களா?
நரேட்டிவ்ல இல்லை சார். நீங்கள் மனசாட்சியோடு சொல்லுங்க. திமுக வட்டச்செயலாளர்கிட்ட போறீங்க, இன்னைக்கு ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் போறீங்க, அங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் பணம் கொடுக்காம செய்ய முடியுமா? விவாதத்துக்கு வாங்க, செய்ய முடியுமா? அப்போ அதோட பேர் என்ன?
எத்தனை வழக்குகள் அதன் மீது பதிவு பட்டிருக்குன்ற ஒரு கேள்வி வரும்.
நான் கேட்பேன் சார், மக்களை நீ பழக்கப்படுத்திட்ட அப்புறம் வழக்கு போடு வழக்கு போடுனா மக்கள்கிட்ட இப்போ ஒரு விஷயத்துக்கு போகிறோம், ஒரு 3000 கமிஷன் கொடுங்க, எங்க கொடுத்து வேலையை முடிங்க. மக்கள் 3000 தானே, சரி கொடுத்து தொலை. மக்களை பழக்கிட்டு இவன் இன்னும் ஊழலே பண்ணாத மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசுறது எவ்வளோ பெரிய அநீதி, எவ்வளோ பெரிய அக்கிரமம். ஏங்க ஊழல் நடக்குதா இல்லையா?
ஒரு ஊழல் நடந்தாக்கா அது வெளிக்கொண்டு வந்தால் தான் அது ஊழல் நடந்திருக்கா இல்லையான்றது தெரிய வரும்.
மனசாட்சி சொல்லுங்க. அப்ப அது வெளிக்கொண்டு வராத வரை ஊழலே கிடையாதா? சொல்லுங்க. ஊழல் நடக்குது, தெரியாத வரை நடந்தது ஊழலே இல்லையா? ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை நடக்குது, அது தெரியாத வரை பாலியல் தொல்லையே கிடையாதா? என்ன பிரதர் தெரியறது வேற.
தெரிஞ்சாதானே நமக்கு இது
அந்த பெண்ணுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த பொண்ணுக்கு ஒரு பாலியல் தொல்லை நடக்குது, அது வெளியே சொல்றது வந்து ஊழலே கிடையாதா? பாலியல் தொல்லை கிடையாது. அது என்ன வாதம் வைக்கிறீங்க?
பாலியல் தொல்லை தான்.
அதே மாதிரிதான் ஊழல் என்பது தெரியாத வரையும் அது ஊழல் தான், தெரிந்த பிறகு அம்பலப்பட்ட ஊழல் வேணா சொல்லுங்க. இவன் பண்றது தெரியாம இருக்கிறதுனால ஊழல் இல்லைன்னு சொல்ல வரீங்களா நீங்க?